தந்தை பெரியார் நினைவு நாளை முன்னிட்டு சென்னையில் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் தந்தை பெரியார் படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினார். திருச்சியில் திருச்சி மாநகர் மேற்கு மற்றும் கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர் சார்பாக தந்தை பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் திருச்சி மாநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ், கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆ. கனியமுதன், நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் தங்கதுரை மற்றும் கட்சியின் பல்வேறு பகுதி வட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு தந்தை பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்தனர். 100 நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கும் சட்டத்தை கொண்டு வந்த ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து திமுக தலைமையில் நேற்று திருச்சியில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திருச்சி மாநகர் மற்றும் கிழக்கு மாவட்டம் சார்பாக நூற்றுக்கணக்கான விடுதலை சிறுத்தை கட்சியினர் கலந்து கொண்டனர்.
நாள் வேலையை நிறுத்த துடிக்கும் ஒன்றிய அரசு.